வணக்கம் குழந்தைகளே, நாம் இந்த காணொளியில் என்ன காணப்போகிறோம் என்றால் ந எழுத்தை அறியப் போகிறோம். மேம் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க, ந. நல்லா அழகாக உச்சரிங்க பார்க்கலாம். ந. இப்போ உங்களுக்கு என்ன தெரியுது? கரெக்ட், ந எழுத்து தான் தெரியுது இல்லையா? இந்த ந எழுத்துக்கு என்னென்ன வார்த்தைகள் வரும் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நடனம். நம்ம எல்லாருக்கும் டான்ஸ் ஆடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் தானே, அதுதான் ந நடனம். அடுத்ததாக பாருங்க, நங்கூரம். கப்பல் கடலில் ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு இந்த நங்கூரத்தை பயன்படுத்துவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காட்டு விலங்கு நரி. ஓகேவா? காட்டு விலங்கு நரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்டு. கடல்வாழ் உயிரினங்களை நம்ம படித்தோம் இல்லையா, நண்டு, அதுதான் நண்டு. அடுத்ததாக என்ன வரப்போகுது? நத்தை. நத்தை எப்படி போகும்? மெதுவாக போகும். இன்னொரு வாட்டி மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள், மெதுவாக போகும். அடுத்தது இரவில் நம்மளுக்கு வானத்தில் என்ன தெரியும்? நட்சத்திரம் தெரியும். ந நட்சத்திரம். மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள், நட்சத்திரம். அடுத்ததாக என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ந எழுத்தை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன், அடுத்து ஸ்லீப்பிங் லைன், அடுத்ததாக ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டு இப்படி வளைச்சி அழகாக போடணும். பச்சை நிறத்தில் ஃபஸ்ட்டு எழுதி பாருங்கள். அடுத்ததாக நம்ம என்ன நிறம் எடுக்க போகிறோம்? சிவப்பு. சிவப்பு நிறத்தை எடுத்து நேர்கோடு, படுக்கை கோடு, அடுத்து வளைஞ்சி ஒரு கோடு போட்டிங்கன்னா அழகாக வந்து நம்மளுக்கு ந எழுத வந்துடும். இதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு பேப்பர் எடுத்து அழகாக வந்து எல்லோ கலர் மஞ்சள் நிறம் எடுத்து அழகாக இதே மாதிரி எழுதி பாருங்கள். அப்போ தான் எழுத்தோட வடிவம் உங்களுக்கு நல்லா அழகாக வரும். மேம் கூட சேர்ந்து நீங்களும் உச்சரிங்க, ந. இப்போ எந்த வண்ணத்தில் எழுதிட்டுருக்கோம்? நீல வண்ணத்தில் நம்ம எழுதிட்டுருக்கோம். ஓகே சிட்ல குட்டீஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.